ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே அருணோதயம் தியான பகுதி கூடாய் உங்களை ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராய், தியான பகுதிக்கு நேராய் அழைத்து செல்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஒரு தியான பகுதிக்காக ஒரு வார்த்தையை நான் வாசிக்கிறேன். என்னோடு சேர்ந்து நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள். யோவான் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் எடுத்து தியான பகுதிக்காய் உங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். யோவான் 5ஆம் அதிகாரம் 8வது வசனம். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார். 5ஆம் அதிகாரத்திலே நீங்கள் முழுவதுமாய் நீங்கள் வாசிக்கின்ற பொழுதிலே பெதஸ்தா என்கிற குளத்தின் அருகிலே இந்த 38 ஆண்டுகளாய் ஒரு மனுஷன் இருந்தான். இந்த பெதஸ்தா என்கிற இடத்திலே கிட்டத்தட்ட 38 ஆண்டுகளாக அவன் இருக்கிறான். பெதஸ்தா என்று சொன்னால் இரக்கத்தின் வீடு என்று அர்த்தம். இந்த இரக்கத்தின் வீட்டில் இவனுக்கு இரக்கம் காண்பிக்கும்படி ஒரு மனிதர்கள் கிடையல, ஒரு மனிதனும் அங்கே இல்லை. ஆனால் நம்முடைய ஆண்டவர் அந்த பகுதியில் வருகின்ற பொழுதிலே அநேகர்கள் அந்த குளத்திலே போய் சுகம் பெற்று கொண்டு போகிறார்கள். ஆனால் இவனாலே அதை சுகத்தை பெறுவதற்கு முடியாமல் இருக்கிறது. அந்த சுகத்தை வாங்குவதற்கு இவனுக்கு முடியாமல் இருக்கிறது. காரணம், 38 ஆண்டுகளாகவே இவன் ஒரு முடக்கமானவனாய் மாறிவிட்டான். முடக்கத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இவனை கொண்டு போய் அங்கே அந்த குளத்தில் போய் இறங்கி அவன் குளிச்சு அவன் தன்னை சுகப்படுத்தி கொள்வதற்கேற்ற வசதியான சூழ்நிலைகள் அவனுடைய வாழ்க்கையில இல்லை. காரணம், அவன் உள்ளதுக்குள்ளேயே முடமாயிருக்கிறான். இவன் போகிறதுக்கு முன்னாடி யாரோ ஒருவர் போய் அங்கே சுகத்தை வாங்கி கொண்டு போய் விடுவார்களே. இவனுக்கு எப்படி சுகம் கிடைக்கிறது? எப்படி அவனுக்கு விடுதலை கிடைக்கிறது? எப்படி அவனுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கிறது? ஒன்றுமே முடியாத காரியத்திலே தான் நம்முடைய ஆண்டவர் அந்த பகுதியால் வருகிறார். அந்த குளத்துக்கு அருகிலே போகின்ற பொழுதிலே இவனை பார்க்கிறான். இவனுக்கு ஒரு உதவி தேவையாக இருக்கிறது, இவனுக்கு ஒரு சுகம் தேவையாக இருக்கிறது, இவனுக்கு ஒரு விடுதலை தேவையாக இருக்கிறது. என் ஆண்டவர் சுகத்தை கொடுக்கிற தெய்வம். அவனை பார்க்கிறார். அவனிடத்திலே போய் ஆண்டவர் சுகம் கொடுத்தது மாத்திரமல்ல, அவனுடைய ஜீவியத்திலே ஒரு மாற்றத்தையும் ஒரு மாறுதலையும் ஆண்டவர் உண்டு பண்ணுகிறவராயிருக்கிறார். நன்றாய் கவனிங்க. உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி, 9ஆம் வசனம் சொல்வது, உடனே அவன் அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான்.
உடனடியாகவே தன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு அவன் நடந்து போனான். இன்றைக்கு அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு விடுதலை உண்டாகி இருக்கிறது. இந்த நாளிலே இந்த தியான பகுதியிலே நீங்கள் என்னோடு கூட இருக்கிறவர்கள், நீங்கள் எந்த பகுதியிலே நீங்கள் முடக்கமாக இருந்தாலும், சில நேரத்திலே ஒரு ஆசீர்வாதமான சூழ்நிலையிலே, ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையிலே விடுதலை இல்லாமல் நீங்கள் ஒரு இடத்திலே முடங்கி போயிருப்பீர்களே ஆக இருந்தால், இன்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய ஜீவியத்திலே ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுகிறார். உங்களுடைய முடக்கம் இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு எழுப்பப்படுகிறது என்கிற ஒரு விசுவாசத்தோடு நீங்கள் இருப்பீர்களேயாக இருந்தால், பெதஸ்தா குளத்தின் அருகே 38 ஆண்டுகளாய் அவனுக்கு ஆண்டவர் சுகத்தை கொடுத்திருப்பாராக இருந்தால், உங்களுக்கு எனக்கும் எத்தனை வயசு இருக்கிறது? அவ்வளவு ஆண்டுகள் நாங்கள் இல்லையே. குறுகிய காலத்துக்குரியதான் நாங்கள் இருந்திருக்கலாம், குறுகிய கால பிரச்சனையாகத்தான் இருந்திருக்கலாமே. ஆகவே ஆண்டவருடைய சமூகத்திலே இன்றைய நாளை ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவரே, எனக்கு இப்படிப்பட்டதான காரியம் இருக்கிறது. சில நேரம் ஒரு பண பிரச்சனைக்குரிய முடக்கமாக இருக்கலாம், ஒரு பொருள் பிரச்சனைக்குரிய முடக்கமாக இருக்கலாம், அல்லது ஆவிக்குரிய ரீதியிலே ஜெபிக்க முடியாதபடிக்கு ஒரு முடக்கமாக இருக்கலாம். சில நேரங்களிலே என்னுடைய வாழ்க்கையிலே சித்திக்க முடியாத அநேக பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையிலே தாக்கத்தை உண்டு பண்ணுகிற முடக்கமான சூழ்நிலைகள் இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, இன்றைக்கே நீ அந்த எடுத்துக்கொண்டு போ, இன்றைக்கே உனக்கு விடுதலை உண்டாகிறது. இன்றைய நாளிலே இந்த முடக்கத்துக்கு நான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். இன்றைய நாளிலே உன் வாழ்க்கையிலே அந்த காரியத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். நீ எழும்பி நட, இனிமேல் அதை குறித்து சிந்திக்காதே என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே என்னுடைய ஆண்டவர் இந்த நாளிலே எனக்கு இருக்கக்கூடிய முடக்கங்களை நீக்கி ஆண்டவர் சரியான வழியிலே இன்றைக்கு ஒரு விடுதலையை கொடுத்து, அந்த 38 ஆண்டுகால அந்த மனிதனுக்கு கொடுத்த விடுதலையை போல என் ஆண்டவர் இன்றைக்கு எனக்கு ஒரு விடுதலையை கொடுத்திருக்கிறார். விடுதலையை கொடுப்பார். இந்த நாள் முழுவதும் நான் விடுதலையோடு நான் சுத்தி திரிவேன் என்கிற விசுவாசத்தோடு நான் இருக்கிறேன். நீங்களும் விசுவாசியுங்கள். ஆண்டவருடைய சமூகத்திலே நீங்கள் ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் இன்றைக்கு இருக்கிற முடக்கத்தை ஆண்டவர் உடைத்தருகிறார். ஆமேன். விசுவாசிக்கிறீங்களா? நம்பிக்கை கொள்றீங்களா? அதை பிடித்து கொள்ளுங்கள். இந்த நாள் முழுவதையும் ஆண்டவருடைய சமூகத்திலே செலவு செய்யுங்கள். யாருடைய கையையும் எதிர்பார்க்காதீங்க, யாருடைய உதவியையும் எதிர்பார்க்காதீங்க, யாருடைய வினைத்திறனான சூழ்நிலைகளை நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. கர்த்தர் உங்களுக்கு நிறைவான ஒரு வரப்பிரசாதத்தை இன்றைக்கு உங்களுடைய கையிலே தந்து விட்டார். நீ எழும்பி நட, கர்த்தர் நிறைவானதை நடத்தி செல்வார். ஜெபம் பண்ணுவோமா? கிருபையுள்ள ஆண்டவரே, சுவாமி, இரக்கத்தின் வீடாகிய அந்த ஸ்தானத்தை 38 ஆண்டுகளுக்கு ஆண்டவரை சுவாமி முடக்கமாகி போனவுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது போல இந்த வார்த்தையை, இந்த தியான பகுதி ஆண்டவரை சுவாமி கேட்கிற தியானிக்கிற பிள்ளைகளுக்கு எந்த காரியத்திலே முடக்கமான சூழ்நிலைகள் இருக்கிறதோ அதை நிவர்த்தி செய்து இந்த நாள் முழுவதையும் ஆசீர்வாதமான நாளாக மாற்றும். உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அருணோதயம் தியான பகுதிகளுக்கூடாக இந்த நாளிலே தியானத்திலே பங்கெடுத்து கொண்ட யாவருக்கும் வாழ்த்துதல்கள். ஆண்டவர் நிறைவாய் இந்த நாளை முற்றுமுழுதாய் தாங்கி நடத்துவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் விசுவாசியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.